வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் JULIET ஜோசப்,
மகாலிங்கம் நெல்சன்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். கடவுளுடனான நட்புறவு தோல்வியடையாத மகிழ்ச்சியை தரும் திருத்தந்தை பிரான்சிஸ்.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரோன் அவர்களின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு நாள்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகராக பேரருட்தந்தை அன்ரன் ரஞ்சித் அவர்கள் திருத்தந்தையினால் நியமனம்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தர்ம பிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு.
விரிவான செய்திகள். மனித உறவுகளில் பிரதிபலிக்கும் கடவுளுடனான நட்பு ஒருபோதும் தோல்வியடையாத மகிழ்ச்சியை நமக்கு தருகின்றது என திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். மக்கள் மத்தியில் நட்புறவை வளர்ப்போம் எனும் கருப்பொருளில் இத்தாலியின் ரிமினி நகரில் நடைபெற்று வரும் கூட்டத்திற்கு மிக முக்கியமானதை தேடவில்லை என்றால் நாம் எதை தேடுகின்றோம் என்ற தலைப்பில் அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள், மிக முக்கியமானவற்றில் கவனம் செலுத்தல் என்பது நம் வாழ்க்கையை நம் கைகளில் எடுத்துக்கொள்வதற்கு உதவுவதோடு அன்பு, கருணை மற்றும் இரக்கத்தின் ஒரு கருவியாக நம்மை அது மாற்றுகிறது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரோன் அவர்களின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு நாள் நிகழ்வு கடந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை அல்லைப்பிட்டி புனித ஜுவானியார் ஆலயத்தில் நடைபெற்றது. அல்லைப்பிட்டி பங்கு தந்தையும் தீவக மறைக்கோட்ட முதல்வருமான அருட்தந்தை பேர்னார்ட் ரெக்னோ அவர்களின் தலைமையில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரோன் மற்றும் யுத்தத்தில் காணாமலாக்கப்பட்ட மக்களை நினைவு கூர்ந்து சிறப்பு திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது. யாழ் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருட்தந்தை ஜிம்ரோன் அவர்கள் இலங்கை இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த தீவகம் அல்லைப்பிட்டி பிரதேசத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணியாற்றி கொண்டிருந்த போதே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இதே நாள் வலிந்து காணாமலாக்கப்பட்டார். அவருடன் சேர்ந்து பயணித்த திரு வின்சென்ட் விமலதாஸ் அவர்களும் அருட்தந்தையுடன் காணாமலாக்கப்பட்டதுடன் இவர்களை பற்றிய உண்மையான தகவல்கள் இதுவரை வெளிவராமல் இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகராக பேரருட்தந்தை அன்றன் ரஞ்சித் அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் பத்தொன்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை நியமனம் பெற்றுள்ளார். மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜோசப் பொன்னையா அவர்களின் ஓய்வுக்கான விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்ட திருத்தந்தை அவர்களினால் இந்நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மறை மாவட்ட துணை ஆயரும் தேசிய CATHOLIC இளையோர் ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான ஆயருமான பேரருட்தந்தை அன்டன் ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் கொழும்பு மறை மாவட்டத்தின் துணை ஆயராகவும் மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகராகவும் கடமையாற்றவுள்ளார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெறவுள்ள இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகளை பிரதிநிதித்துவப்படுத்தி பொது வேட்பாளராக களமிறங்கும் திரு அரியநேந்திரன் அவர்களின் தலைமையிலான குழுவினர் யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்திற்கு விஜயம் மேற்கொண்டு யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்தனர். கடந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இச்சந்திப்பில் பொது வேட்பாளரின் தேவைப்பாடு மற்றும் அவரின் நிலைப்பாடு தொடர்பாக கலந்துரையாடப்பட்டன.
தேசிய CATHOLIC ஆயர்கள் பேரவையின் அங்கீகாரத்துடன் தேசிய CATHOLIC ஊடக நிலையமும் கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்களமும் இணைந்து நடாத்திய தர்மபிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு கடந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. கிறிஸ்தவ மத அலுவல்கள் திணைக்கள பணிப்பாளர் திருமதி சத்ருபிந்து மற்றும் தேசிய CATHOLIC வெகுஜன ஊடக மத்திய நிலைய இயக்குனர் அருட்தந்தை ஜூட் கிரிஷாந்த ஆகியோரின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் CATHOLIC ஆயர்கள் பேரவைத் தலைவர் பேரருட்தந்தை ஹெரல்ட் அந்தோனி பெரேரா அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து நிகழ்வை சிறப்பித்தார். இந்நிகழ்வில் தேசிய ரீதியாகவும் மறைமாவட்டங்கள் ரீதியாகவும் பல்வேறு துறைகளில் பணியாற்றும் நாற்பத்தி ஒரு கலைஞர்கள் தெரிவு செய்யப்பட்டு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்கள். மறைமாவட்டங்கள் ரீதியாக மறைமாவட்ட சமூக தொடர்பு ஆணைக்குழுக்கள் தமக்கு வழங்கப்பட்டிருந்த அறிவுறுத்தல்களின் பிரகாரம் பங்கு தந்தையர்களூடாக கலைஞர்களை இவ்விருது பெறுவதற்காக தெரிவு செய்து அனுப்பியிருந்தார்கள். யாழ் மறை மாவட்டத்திலிருந்து இசைத்துறையில் ஆனைக்கோட்டை பங்கை சேர்ந்த திரு மடுத்தீனு பிள்ளை ஜேசுதாசன், நாடகத்துறையில் பாஷையூர் பங்கை சேர்ந்த திரு பிரான்சிஸ் ஜூல்ஸ் கொலின் மற்றும் மெலிஞ்சிமுனை பங்கை சேர்ந்த திரு அந்தோனி ஜேசுதாஸ், ஊடகத்துறையில் பாண்டியந்தாழ்வு பங்கை சேர்ந்த திரு செல்மர் எமில் ஆகிய நால்வரும், MANNAR மறை மாவட்டத்தில் இருந்து நாடகத்துறையில் MANNAR பேராலய பங்கை சேர்ந்த திரு அந்தோனி மரியநாயகம் அல்மேடா, நாடக எழுத்துத்துறையில் திரு எமிலியன் ஸ்டீபன் சுகந்தரூபன் கூஞ்சே ஆகிய இருவரும், திருகோணமலை மறைமாவட்டத்தில் இருந்து கட்டிட நிர்மாணத்துறையில் திரு ஆண்டன் ராகில், சமூக சேவை துறையில் திருமதி அந்தோனிதாஸ் சகாயமேரி ஆகிய இருவரும், மட்டக்களப்பு மறைமாவட்டத்தில் இருந்து எழுத்துத்துறையில் திரு ஆண்டனி சத்தியசீலன் பாய்வா, நாடகத்துறையில் திரு ஜெயக்கொடி டேவிட் ஆகிய இருவரும் இவ்விருதுகளை பெற்றுக்கொண்டார்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இவ்விருது வழங்கும் நிகழ்வு நான்காவது தடவையாக இவ்வருடம் முன்னெடுக்கப்பட்டிருந்ததுடன் மறைமாவட்ட பங்குகள் ரீதியாக பல்துறைகளிலும் பணியாற்றும் கலைஞர்களை கௌரவித்து அவர்களின் பணியின் பெருமைகளை வெளிக்கொணர்வதாக இந்நிகழ்வு அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
யாழ் பல்கலைக்கழக உயர்பட்ட படிப்புகள் பீட கிறிஸ்தவ கற்கைகள் முதுமானி கற்கை நெறியின் இரண்டாம் அணியினரால் முன்னெடுக்கப்பட்ட கல்வி சுற்றுலா கடந்த பதினேழாம் பதினெட்டாம் தேதிகளில் நடைபெற்றது.
கற்கை நெறியின் இணைப்பாளர் பேராசிரியர் அருட்தந்தை போல் ருஹான் அவர்களின் ஏற்பாட்டில் விரிவுரையாளர்கள் அருட்தந்தை ரவிச்சந்திரன் மற்றும் வினிபிரீடா சந்திரசேகர் ஆகியோரின் உதவியுடன் இலங்கை கிறிஸ்தவ வரலாற்றின் வேர்களை தேடி என்ற மையப்பொருளில் மேற்கொள்ளப்பட்ட இக்கற்றல் பயணத்தில் மாணவர்கள் போர்த்துகேயர் காலத்திலிருந்தே இலங்கை கிறிஸ்தவத்தின் வேர்களை தன்னகத்தே கொண்டிருக்கும் MANNAR மறை மாவட்டத்திற்கு சென்று அங்குள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை தரிசித்து அவற்றின் வரலாற்று சிறப்புகளை அறிந்து கொண்டார்கள். மருதமடு அன்னை திருத்தலம் முத்தரிப்புத்துறையில் அமைந்துள்ள புராதன தொல்லியல் சின்னமான அல்லிராணி கோட்டை, கட்டுக்கரை குளம், வங்காலை புனித அன்னாள் ஆலயம், MANNAR புனித செபஸ்தியார் பேராலயம், தோட்டவழி மறைசாட்சிகளின் திருத்தலம், பேசாலை புனித வெற்றிநாயகி ஆலயம், தலைமன்னார் மாந்தை மரியன்னை ஆலயம் ஆகிய இடங்களை தரிசித்து அவற்றின் சிறப்புமிக்க வரலாற்று தகவல்களை அறிந்து கொண்டதுடன் தோட்டவழி யோசவாஸ் நகர் நற்கருணைநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் பங்கு பற்றி திருப்பலியை தொடர்ந்து இளையோர்கள் மற்றும் மறைக்கல்வி மாணவர்களை ஒன்றிணைத்து ஒருங்கிணைந்த கல்வி எனும் மைய கருத்தில் கருத்தமர்வு ஒன்றினையும் நடாத்தியிருந்தனர். இக்கற்றல் களப்பயணத்தில் முப்பத்தி நான்கு மாணவர்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தை சேர்ந்த திருத்தொண்டர் டிலுக்சன் ஸ்பெக் அவர்களின் குருத்துவ திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு கடந்த பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலயத்தில் MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்களின் தலைமையில் நடைபெற்ற திருநிலைப்படுத்தல் திருச்சடங்கு திருப்பலியில் திருத்தொண்டர் டிலுக்சன் ஸ்பெக் அவர்கள் புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
சொமஸ்கன் துறவற சபையைச் சேர்ந்த அருட்சகோதரி மேரி எவரஸ்டா திருச்செல்வம் அவர்களின் நித்திய அர்ப்பண வார்த்தை பாட்டு நிகழ்வு கடந்த மாசி மாதம் எட்டாம் தேதி மட்டக்களப்பு தன்னாமுனையில் நடைபெற்றது. மட்டக்களப்பு மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை யோசப் பொன்னையா அவர்களின் தலைமையில் தன்னாமுனை புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியில் அருட்சகோதரி மேரி எவரஸ்டா திருச்செல்வம் அவர்கள் தனது நித்திய அர்ப்பண வார்த்தைப்பாட்டை நிறைவேற்றினார். அத்துடன் அருட்சகோதரியின் நித்திய அர்ப்பண நன்றி திருப்பலி பத்தொன்பதாம் தேதி கடந்த திங்கட்கிழமை அவரின் பிறப்பிடமாகிய எழுவைதீவு புனித தோமையார் ஆலயத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை யூட் கமில்டன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ்கு சவேரியார் உயர்குருத்துவ கல்லூரி உருவாக்குனரும் அவரின் சகோதரருமான அருட்தந்தை குயின்சன் அவர்கள் தலைமை தாங்கி நன்றி திருப்பலியை ஒப்புக் கொடுத்தார். தொடர்ந்து அருட்சகோதரிக்கான கௌரவிப்பு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் குருக்கள், துறவிகள், அருட்சகோதரியின் உறவினர்கள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர். அருட்சகோதரி மேரி எவரஸ்டா திருச்செல்வம் அவர்கள் யாழ் மறை மாவட்டத்தின் முதலாவது சொமஸ்கன் துறவற சபை அருட்சகோதரி என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனித மொனிகா நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை ஆயரும் மறைவல்லுநருமாகிய புனித அகுஸ்தீன் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வியாழக்கிழமை புனித திருமுழுக்கு யோவானின் பாடுகள் நினைவு நாள். ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கன்னியான புனித ஜுப்ரேசியா நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன. முல்லைத்தீவு பங்கில் இளையோர் பாடகர் குழாமினர் மற்றும் பீடப்பணியாளர் இணைந்து முன்னெடுத்த கள அனுபவ சுற்றுலா நிகழ்வு கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அகஸ்டின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இப்பயணத்தில் கேகாலை, கொழும்பு ஆகிய பிரதேசங்களுக்கு சென்று அங்குள்ள பிரசித்தி பெற்ற இடங்களை பார்வையிட்டனர். மூன்று நாட்கள் நடைபெற்ற இக்கள அனுபவ சுற்றுலாவில் நாற்பத்தி ஒரு வரையானவர்கள் பங்கு பற்றியிருந்தனர்.
பலாலி பங்கின் வளலாய் மடு அன்னை ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா கடந்த மூன்றாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து புதிய ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அத்துடன் பலாலி பங்கில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு பங்கு தந்தை அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பத்தாம் தேதி சனிக்கிழமை நடைபெற்றது. யாழ் மறை மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் அவர்களின் தலைமையில் வளலாய் மடுமாத ஆலயத்தில் இடம்பெற்ற திருப்பலியில் பதினாறு சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
MANNAR மறை மாவட்டத்தில் உள்ள சிறுநாவற்குளம் கள்ளிக்கட்டிக்காடு இறையிறக்க தியான இல்ல வளாகத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த தியான மண்டப கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அக்கட்டிட திறப்பு விழா கடந்த பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற்றது. தியான இல்ல இயக்குநரான இந்திய நாட்டின் வின்சென்சியன் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை சேவியர் ஆண்டனி அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட ஆயர் பேரருட்தந்தை இம்மானுவேல் பெர்னாண்டோ அவர்கள் கலந்து புதிய மண்டபத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் வின்சென்சியன் சபை உலகளாவிய தலைவர் அருட்தந்தை ஜோன் கண்டதின்கர், இந்தியாவின் கோட்டயம் புனித சூசையப்பர் மாகாண தலைவர் அருட்தந்தை மத்தேயு காக்காட்டு பில்லி, MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை கிறிஸ்து நாயகம், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யாழ் புனித அடைக்கல எண்ணெய் ஆலயத்தில் பிள்ளைகளுக்கான முதல் நன்மை அருட்சாதனம் வழங்கும் நிகழ்வு கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஆனந்தகுமார் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற திருப்பலியில் பதினேழு சிறார்கள் முதல் நன்மை அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டார்கள்.
தர்மபுரம் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட இளையோர் மற்றும் மறைக்கல்வி மாணவர்களுக்கான விடுமுறை கால மகிழ்வூட்டல் நிகழ்வு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை விஸ்வமடு புனித ராயப்பர் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கோலின் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் தர்மபுரம் பங்கில் பணியாற்றும் வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை அருட்சகோதரிகளின் உதவியுடன் இடம்பெற்ற இந்நிகழ்வில் விளையாட்டுகள், மகிழ்வூட்டல் நிகழ்வுகள், கருத்துரைகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்விற்கான அனுசரணையை லண்டன் நாட்டில் வசிக்கும் திரு கணபதி பிள்ளை கிருஷ்ணபவன் குடும்பத்தினர் வழங்கியிருந்ததுடன் இந்நிகழ்வில் இளவாலை புனித கேந்திரியரசர் கல்லூரி உபாதிபர் அருட்தந்தை சுமன், லண்டனில் இருந்து வருகை தந்த திரு திருமதி சாந்தி தேவேந்திரன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
குடும்பங்களுக்கிடையே உறவை வலுப்படுத்தும் நோக்கில் கந்தரோடை ரோசா மாத ஆலய மக்களால் முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலா இம்மாதம் மூன்றாம் நான்காம் தேதிகளில் நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இறை மக்கள் குடும்பங்களாக திருகோணமலை மறை மாவட்டத்திற்கு பயணம் மேற்கொண்டு அங்கு கிண்ணியா வெந்நீரூற்று, திருக்கோணேஸ்வரம் போன்ற பிரசித்தி பெற்ற இடங்களை தரிசித்ததுடன் அலஸ்தோட்டம் இறையிறக்க ஆலயத்தில் நடைபெற்ற திருப்பலியிலும் பங்கு பெற்றினர். இக்கள அனுபவ சுற்றுலாவில் ஐம்பது வரையானவர்கள் பங்கு பெற்றினர்.
குளமங்கால் புனித சவேரியார் முன்பள்ளி விளையாட்டுப் போட்டி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை குளமங்கால் புனித சவேரியார் ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் குளமங்கால் பங்கு தந்தை அருட்தந்தை பாஸ்கரன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், குளமங்கால் ரோமன் CATHOLIC தமிழ் மகாவித்தியாலய அதிபர் திரு முகேந்திர ராசா, குளமங்கால் கார்மேல் கன்னியர்மட தலைவி அருட்சகோதரி அனிஸ்டில்லா ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாகவும், பிரதேச செயலாளர் திருமதி அமலதாஸ் விஜிதா, அபிவிருத்தி உத்தியோகத்தர் திருமதி பிரதீபா நவநீதன் மற்றும் வலிகாமம் வடக்கு முன்பள்ளிகளின் இணைப்பாளர் பிருந்தா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து சிறப்பித்தனர்.
தாத்தா பாட்டிய தினத்தை சிறப்பித்து பரந்தன் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட சிறப்பு நிகழ்வுகள் பரந்தன் புனித அந்தோனியார் மற்றும் முரசுமோட்டை புனித சதாசகாய அன்னை ஆலயங்களில் கடந்த பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றன. பங்கு தந்தை அருட்தந்தை பெனட் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலிகளும் திருப்பலி நிறைவில் பேரப்பிள்ளைகளால் தாத்தா பாட்டியர்களுக்கு பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றன.
தேசிய இளையோர் வாரத்தை முன்னிட்டு குமுளமுனை பங்கின் யோன் மரிய வியானி மற்றும் புனித யோசுவாஸ் இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வரும் சிறப்பு நிகழ்வுகள் கடந்த வாரம் ஆரம்பமாகி அங்கு நடைபெற்று வருகின்றன.
பங்கு தந்தை அருட்தந்தை நிதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெறும் இந்நிகழ்வுகளில் மறைக்கல்வி மாணவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள், பாசறை, திரைப்பட காட்சிப்படுத்தல், இழுவைதீவு பங்கு இளையோருடனான சந்திப்பு, களப்பயணம், முதியோருடனான சந்திப்புகள் போன்றவை இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளில் இளையோர்கள் ஆர்வமுடன் பங்கு பற்றி வருவதுடன் இவ்வாரத்தின் இறுதி நாள் நிகழ்வுகள் நாளைய தினம் அங்கு நடைபெறவுள்ளன.
சிறுவர்கள் இலகுவான முறையில் இறைவார்த்தையை புரிந்து கொள்ளும் நோக்கில் திருகோணமலை மறைமாவட்டம் உவர்மலை குழந்தை இயேசு ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட சிறாருக்கான இறைவார்த்தை பகிர்வு சிறப்பு நிகழ்வு கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை ரஜீவன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மறையாசிரியர்களின் உதவியுடன் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறுவர்களுக்கான குறும்படங்கள், விளக்க உரைகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பாலர் வகுப்பு முதல் மூன்றாம் தரத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வரையான சிறார்கள் பங்கு பற்றி பயனடைந்தனர்.
மட்டக்களப்பு மறைமாவட்டம் சொரிக்கல் முனை கார்மேல் கன்னியர் மடத்தில் முன்னெடுக்கப்பட்ட துணை குழும அங்கத்தவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. கன்னியர் மட தலைவி அருட்சகோதரி பவித்ரா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கார்மேல் சபையின் இலங்கைக்கான மாகாண தலைவி அருட்சகோதரி நிலாந்தி அவர்கள் கலந்து கார்மேல் அன்னையர்கள் பத்து பேருக்கும் கார்மேல் சிறார்கள் இருபது பேருக்கும் சின்னங்களை சூட்டி வைத்தார். அப்போஸ்தலிக்க கார்மேல் சபை அருட்சகோதரிகளுடன் இணைந்து இறைப்பணியாற்ற தமது ஐந்து வருட பயிற்சியை நிறைவு செய்த துணை குழும அங்கத்தவர்கள் நிரந்தர அங்கத்துவத்தை பெற்றுக்கொள்ளும் அடையாளமாக இச்சின்னங்கள் சூட்டி வைக்கப்பட்டதுடன் இந்நிகழ்வில் கார்மேல் கன்னியர்மட மாகாண ஆலோசகர் அருட்சகோதரி துசிகா மற்றும் சொரிக்கல்முனை திருச்சிலுவை திருத்தல பங்கு தந்தை அருட்தந்தை சுலக்சன் ஆகியோர் கலந்து சிறப்பித்தனர்.
தாத்தா பாட்டியர் தினத்தை சிறப்பித்து உடுவில் சிவமாலை அன்னை ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட நிகழ்வு கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் சிறப்பு திருப்பலியும் தொடர்ந்து பேரப்பிள்ளைகளால் தாத்தா பாட்டியர்களுக்கு பரிசில்கள் வழங்கி கௌரவிக்கும் நிகழ்வும் இடம்பெற்றன.
சேந்தான்குளம் புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழா மாரிசன்குடல் பங்கு தந்தை அருட்தந்தை ஞானரூபன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித பாத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை யோன் ரெக்சன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை தேவராஜன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
ஊர்காவற்துறை புனித பரலோக அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்குத்தந்தை அருட்தந்தை சார்ல்ஸ் JUSTIN அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த பதினைந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெற்றது. ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பதினான்காம் தேதி புதன்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை அமலமரித்தியாய்கள் சபை அருட்தந்தை லொசிங்டன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை தீவக மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பேர்னார்ட் ரெக்னோ அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ரமேஷ் அவர்கள் ஓவர்சீஸ் கேம்பஸ் ஆஃப் சிலோனில் தனது முகாமைத்துவ கற்கை நெறியை நிறைவு செய்து கலாநிதி பட்டம் பெற்றுள்ளார். இவருக்கான பட்டமளிப்பு கடந்த இருபத்தி ஓராம் தேதி புதன்கிழமை கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நடைபெற்றது. இவர் தனது இளம் வியாபார நிர்வாகமானி பட்டத்தை யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலும் முதுநிலை வியாபார நிர்வாகமானி பட்டத்தை லண்டன் கார்டிப் மெட்ரோபொலிட்டன் பல்கலைக்கழகத்துடன் இணைந்து ஐசிபிடி கேம்பஸிலும் நிறைவு செய்துள்ளார்.
பலாலி வளலாய் மடு அன்னை ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சுதர்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கடந்த இருபதாம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆசிரியர் அருட்தந்தை ஜோன் ரெக்சன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை அருட்தந்தை டினேசன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடவுளுடனான நட்புறவு தோல்வியடையாத மகிழ்ச்சியை தரும் திருத்தந்தை பிரான்சிஸ்.
அல்லைப்பிட்டி இராணுவ பிரதேசத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அருட்தந்தை ஜிம்ரோன் அவர்களின் பதினெட்டாம் ஆண்டு நினைவு நாள்.
மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகராக பேரருட்தந்தை அன்றன் ரஞ்சித் அவர்கள் திருத்தந்தையினால் நியமனம்.
பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் தர்ம பிரபாஸ்வர விருது வழங்கும் நிகழ்வு.
இத்துடன் யாழ் மறையலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் JULIET ஜோசப்.
மகாலிங்கம் நெல்சன்.